ஆலங்குளத்தில் அனைத்து கட்சியினர் கேரளா முன்னாள் முதல்வர் அச்சுதானந்தன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை. ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே மறைந்த கேரள முன்னாள் முதல்வரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஸ்தாபக தலைவர்களில் ஒருவருமான அச்சுதானந்தன் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் தாலுகா செயலாளர் கனகராஜ் தலைமை தாங்கினார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குணசீலன், மாவட்ட குழு உறுப்பினர் பாலு ஆகியோர் இரங்கல் உரையாற்றினர். இதில் மதிமுக மாவட்ட பொருளாளர் ரோட்டரி சுப்பையா, ஒன்றிய செயலாளர் அருள்ராஜ், கீழப்பாவூர் வடக்கு ஒன்றிய மதிமுக செயலாளர் ஆறுமுகசாமி, திராவிடர் கழகம் ஆலங்குளம் நகர செயலாளர் பெரியார் குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட நிர்வாகி பாபுவாசன், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், ஆதித்தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் பொதிகை ஆதவன், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், மாவட்ட பீடி தொழிலாளர் சங்கம் மகாவிஷ்ணு, வெற்றிவேல், திமுக ஜெயபாலன், கந்தசாமி, சிபிஐஎம் ஆலங்குளம் கிளை செயலாளர் சந்தனகுமார், மருதமுத்தூர் கிளை செயலாளர் பத்திரகாளி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.